அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்று இப்பொழுது உங்களோடு மிக முக்கியமான ஒரு காணொளியை செய்யலாம் என்று நான் நினைக்கின்றேன். அதாவது எங்களுக்கு தெரியும், பங்களாதேஷுடைய முன்னாள் பிரதமர் பேகம் காலிதாசியா அவர்கள் நேற்று, அதாவது 31ஆம் தேதி 12ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு தனது 80வது வயதில் மரணித்தார்கள். பேகம் காலிதாசியாவை பொறுத்தவரையில் பங்களாதேஷின் முதல் பெண் பிரதமர் என்ற பெருமையை பெற்றுக்கொண்டார்கள். இவருடைய இறுதிச் சடங்கு உல்தான் என்ற பகுதியில் அவருடைய வீட்டில் மக்கள் பார்வைக்காக அவருடைய ஜனாசா வைக்கப்பட்டிருந்தது. இந்த ஜனாசாவில் இந்த இறுதிச் சடங்கில் கலந்து கொள்வதற்காக பல நாட்டுத் தலைவர்களும் பங்களாதேஷுடைய அந்த பேகம் காலிதாசியாவுடைய கட்சியைச் சார்ந்த அதிகமான லட்சக்கணக்கான மக்களும் அந்த இடத்தில் ஒன்று குழுமியிருந்தார்கள். இறுதியாக மாணிக் உயா என்ற இடத்தில் அமைந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதியில் மக்கள் பார்வைக்காக பேகம் காலிதாசியாவுடைய ஜனாசா வைக்கப்பட்டிருக்கின்றது. நாடாளுமன்றத்துக்கு வெளியே அமைந்துள்ள பகுதியில்தான் அவருடைய கணவரின் ஜனாசா, அதாவது உடல், ஜியாவுர் ரஹ்மான் அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. அதனால் அவருக்கு பக்கத்தில் தான் பேகம் காலிதாசியாவின் உடல் நல்லடக்கம் செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. இவருடைய மரணம் ஒட்டுமொத்த வங்கதேஷ் மக்களையும் கவலையில் ஆழ்த்தியிருக்கின்றது. காரணம், சாதாரண ஒரு இல்லத்தரசியாக இருந்த பேகம் காலிதாசியா அவர்கள் கணவர் ஜியாவுர் ரஹ்மானின் படுகொலையை தொடர்ந்து பேகம் காலிதாசியா பதவியேற்றார்கள். பேகம் காலிதாசியா பொறுத்தவரையில் இந்தியாவில் அமைந்துள்ள ஜல்காய்பூர் மாவட்டத்தில் பிறந்தார்கள். அங்கே வளர்ந்தார்கள். அங்கே கல்வியையும் கற்றார்கள். பங்களாதேஷ் இந்தியாவோடு சேர்ந்திருந்து பின்னர் பங்களாதேஷ் இந்தியா வேறு வேறு நாடாக பிரிந்ததன் பின்னால் பேகம் காலிதாசி அவர்கள் தனது தந்தையோடு வங்கதேசிக்கு சென்றார்கள், குடிபெயர்ந்தார்கள். தந்தை சாதாரண ஒரு தேநீர் கடை வியாபாரி. இல்லத்தரசியாக இருந்த பேகம் காலிதா ஜியா சுமார் 7-8 வருடங்கள் இராணுவ ஆட்சியில் இருந்த அரசாங்கத்தை எதிர்த்து போராடி அரசியலுக்கு வந்தவர்தான் இந்த பேகம் காலிதா ஜியா அவர்கள். உலகில் ரெண்டாவது முஸ்லீம் பெண் பிரதமர் என்ற பெருமையும் தன்னகத்தே வைத்துக் கொண்டார்கள். முதலாவது உலகத்தில் முதலாவது முஸ்லீம் பெண் பிரதமர் என்ற அந்தஸ்தை பாகிஸ்தானுடைய முன்னாள் அலி பூட்டோ அவர்களுடைய மனைவி பெற்றுக்கொண்டார்கள். அதற்கு பின்னால் இந்த வங்கதேச பெண்மணி, அதாவது பிரதமராக இருந்து நேற்று மரணித்த பேகம் காலிதா ஜியா அவர்கள் அந்த பெருமையை தன்னகத்தே வைத்துக் கொண்டார்கள். உலகில் வங்கதேசை, அதாவது பங்களாதேஷை தொடர்ந்து 40 ஆண்டுகள் தொடர்ந்து ரெண்டு பெண்கள் ஆட்சி செய்தார்கள் மாறி மாறி. பேகம் காலிதா ஜியா அவர்களும் ஷேக் ஹசீனா அவர்களும் 40 வருடங்கள் மாறி மாறி ஆட்சி செய்தார்கள். பேகம் காலிதா ஜியா அவர்களை பொறுத்தவரையில் 96 முதல் 2096, அதாவது 96 முதல் 2001 வரைக்கும், அதே போன்று 2006 வரை அவர்கள் ஆட்சி செய்தார்கள். அதற்கு பின்னால் 2018 ஷேக் ஹசீனாவின் ஆட்சி காலம். அந்த ஆட்சி காலத்தில், அதாவது முன்னாள் பிரதமர் மரணித்த பேகம் காலிதா ஜியா அவர்கள் ஒரு ஊழல் குற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்பட்டு பேகம் காலிதா ஜியா அவர்களுக்கு 17 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டது. 6 ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவிக்கும் வேளை ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக அந்த நாட்டு மாணவர்கள் படையெடுத்ததன் காரணமாக ஷேக் ஹசீனா அவர்கள் ஆட்சியை துறந்து இந்தியாவுக்கு படையெடுத்தார்கள். இப்பொழுது இந்தியாவிலே தஞ்சம் புகுந்திருக்கின்றார்கள் ஷேக் ஹசீனா அவர்கள். அதற்கு பின்னால் புதிய அதிபராக ஷிஹாபுத்தீன் அவர்கள் அதிபர் பதவியை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் பல நோயின் காரணமாக பேகம் காலிதா ஜியா அவர்கள் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்படுகின்றார்கள்.
அதே போல எதிர்வரக்கூடிய, அதாவது பிப்ரவரி மாதம் பாராளுமன்ற தேர்தல் பங்களாதேஷில் நடைபெற இருக்கின்றது. அந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஷேக் ஹசீனாவுடைய கட்சிக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல 40 வருடங்கள் மாறி மாறி ஆட்சி செய்த இந்த இரண்டு பெண்களும் நாட்டில் இல்லை. ஷேக் ஹசீனா அவர்கள் தற்பொழுது இந்தியாவில் தஞ்சமடைந்திருக்கின்றார்கள். அதே போன்று பேகம் காலிதாசி அவர்கள் இந்த உலகத்துக்கு பிரியாவிடையை கொடுத்து விட்டார்கள். இப்பொழுதோ அந்த இரண்டு பேரும் நாட்டில் இல்லை என்பதுதான் கசப்பான உண்மையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இவர் மரணித்து விட்டார், பேகம் காலிதாசி அவர்கள் மரணித்து விட்டார்கள். அதே போல ஷேக் ஹசீனா அவர்கள் தன்னுடைய நாட்டை விட்டு ஓடி இந்தியாவுக்கு படையெடுத்து இந்தியாவிலே தஞ்சமடைந்திருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். ஷேக் ஹசீனா என்பவர் உண்மையிலே ஒரு வீர தியாகி என்றுதான் சொல்ல வேண்டும். வீர பெண்மணி என்றுதான் வங்கதேச மக்கள் சொல்லுகின்றார்கள். அந்த அளவுக்கு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் அந்த இறுதி அஞ்சலிக்காக வேண்டி ஒன்று கூடினார்கள். நாங்கள் புகைப்படங்களின் மூலமாக, முகநூல்கள் மூலமாக அந்த இறுதிச் சடங்கை பார்த்தோம். அந்த அளவுக்கு அதிகமான வங்கதேச மக்கள் படையெடுத்தார்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கலாம் என்று கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.